அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் நாற்பது பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதனை அழிப்பதற்காக தெய்வ அவதாரம் என்பதை கூட மறந்துவிட்டு அவரை கொல்ல நினைப்பவர்கள் செய்யும் கொடும்பாதகச் செயல்களால் ஐம்பூதங்கள் என்ற இயற்கை சீற்றமாகி நாடுகளில் ஏற்படுகின்ற இயற்கை பேரழிவுகளை பற்றி சித்தர் சொல்கிறார். விண்ணாழி பொங்கிடுமே, கடல் போன்ற ஆகாயம் வெடிப்புற்று காட்டாற்று வெள்ளமாக பொங்கி ஊற்றுமாம். அன்பர்களே, இந்த இடத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். மேக வெடிப்பு என்ற வார்த்தை இப்பொழுது இந்த வருடத்தில்தான் அதிகமாக பேசப்படுகிறது. காரணம், மழை கன மழையாக இருக்கலாம், புயல் வரும், சூறாவளி வீசும், நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்தும் இருக்கிறோம். ஆனால் நான்கு நாட்கள் பெய்ய வேண்டிய மழை ஒரு மணி நேரத்திலேயே மேக வெடிப்பு ஏற்பட்டு பூமியில் பொங்கி விழுவதால் ஏற்படும் வெள்ளப்பெருக்கால் பல உயிர்கள் மாண்டு போவதை உலகம் முழுவதும் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை அன்றே விண்ணாழி பொங்கிடுமே என்று அறம்பாடி சித்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி மேலிருந்து விழுகின்ற மாரி என்ற மேக வெடிப்பால் வெள்ளம் அம்பு போல பாய்வதால் நீதியுடைய அரசர்கள் பயிர்கள் செழிக்க விவசாயத்திற்காக அன்று கட்டி வைத்த அணைகள் உடைந்து வெறியுடன் ஊர்களுக்குள் பாய்ந்து பல நாடுகளிலும் வெள்ளப்பேராபத்துகளால் லட்சக்கணக்கான உயிர்கள் மாண்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தில் ஐம்பூதங்கள் என்று சொல்வதில் அடங்காபூதமாக தண்ணீர் இருக்கிறது. மண்வளம் செழிக்க செய்ய வேண்டிய மழையானது மக்களை அழிப்பதற்காக சீறுவதை பார்க்கிறோம் பரம்பொருளே என்கிறார் சித்தர். உலகத்தில் நடக்கும் அநியாயங்களை எல்லாம் தாங்க மாட்டாமல் நம் ஐயன் கல்கிநாதனை சீக்கிரமாக விடுவித்தருள வேண்டுதல் வைத்து மேக கூட்டமானது இடிகளை இறக்கி தன்னையே அர்ப்பணித்து இப்பூ உலகத்துக்கு விடிவு காலம் வேண்டும் என்று எண்ணி எண்ணற்ற புயல்களை தொடுத்து தன் வேதனையை கொட்டுகிறது பரம்பொருளே என்கிறார் சித்தர். இறைவன் அவதாரம் என்று தெரிந்தும் அவரை கொல்லத் துடிக்கின்ற கயவர் கூட்டத்தின் கொட்டம் அடக்க வெறியாட்டம் கொண்டு பேயாட்டம் போடுகிறதாம் இயற்கை. உள்ளத்தால் நலம் காக்கும் நல்லோர்களின் உயிர்களை காக்க என் மகனான உத்தமனை வெகு விரைவில் வெளிக்கொண்டு வா இறைவா என்று அன்னை பராசக்தியும் சொல்லத்தான் முயற்சிக்கிறாள். அவள் ஏற்கனவே பராசக்தி, வெஞ்சினக்காரியவள், சீற்றமுடையவள், நமனையே காலால் உதைத்தவள். அவளது கடும் கோபம் அவளது பார்வை என்ற மொழியால் சீற்றமாக உருவெடுக்க இயற்கையும் தாங்காமல் மனம் கொதிக்கிறது என்கிறார் சித்தர். பிறன் மனை நுகரா பேரருளாளனாக இப்பூவுலகில் நல்லறத்தோடு வாழ்பவர்களின் தீமைகள் என்ற கர்ம வினைகளை அகற்றிட, அடுத்தவர்களின் துயரத்தை தன் துயரமாக நினைத்து அத்துன்பம் அகற்றிட, தன்னுடைய வசதி வாய்ப்புகளை துறந்து மக்களுக்காக ஓய்வற்ற சேவையை இந்த மண்ணிலே விதைத்து இதே பூமியில் அதனுடைய நன்மை என்ற விளைச்சலை அறுவடை செய்து பண்டைய வரலாறை பேணி காத்து ஒளி வீசும் கல்கிநாதன் என்ற பூ போன்றவனை முளைக்க வைத்து நம் எல்லோருக்கும் அரணார் என்ற இறைவன் தந்த பரிசு பெட்டகம் அல்லவா என்கிறார் சித்தர். கல்கிநாதன் வெளிப்பட்டு வந்தால் எம்மையும் நல்லோர்களையும் குருவென ஏற்று பணிந்து சிற்றினம் என்ற சேற்றில் விழுந்து கிடக்கும் தீயவர்களை அழித்து பேரினம் என்ற நல்லவர்களை வாழ வைக்கும் மருந்தாகிய ஞானத்தை பகிர்ந்து நம்மையெல்லாம் காத்து மறுபடியும் பிறப்பு என்ற இருளை தகர்த்து எறிந்து நல்லுலகம் படைப்பான்.
கல்கிநாதன். அவனே புவியை காப்பான் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் நாற்பத்தி ஒன்று பார்ப்போம். தன்னலம் என்ற சுயநலம் அகற்றி பொதுமக்களின் வாழ்வுதான் தன் வாழ்வு என மக்களுக்காக மக்களின் ஆட்சி என்ற அடிப்படையில் நன்மகன் ஒருவன் இந்த தென் நிலம் ஆள அரசனாய் எழுந்து வருவான் என்கிறார் சித்தர். அவர் யார் என்ற பெயர் சித்தர் மறைப்பொருளாக கூட கூறவில்லை, நடப்பதை மட்டும் சொல்கிறார். இந்த நல்லோனை பார்த்து மக்கள் அனைவரும் இவன் நமக்கு கிடைத்த வானகம் தந்த அதிர்ஷ்டம்தான், இறைவன் நமக்கு அளித்த வரம்தான் என்று போற்றி புகழ்ந்து மனதார துதித்து பணிவிடைகள் செய்வார்களாம். அதுதான் இறை அவதாரம். அந்த மகிழ்ச்சியின் மைண்டன் உதிப்பது முக்கடல் பொதிந்த கன்னியின் முறைவாசல் என்றால் மொத்த தமிழ்நாடு தீபகற்ப பகுதிதான். எனவே சித்தர் கன்னியின் முறைவாசல் என்கிறார். அன்னை பகவதி தாய் வீற்றிருக்கும் குமரிமுனைக்கு குடக்கே என்றால் மேற்கு திசையில் பாய்ந்து செல்லும் நதியூரில் மாயவனான திருமால் பாம்பினில் பள்ளி கொள்ளும் பாற்கடலில் அதிலிருந்து தெற்கு ஒரு காதம் என்றால் தெற்கு திசையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த கால்வாய்க்கரையோரம் பிறப்பு எடுப்பான். இது புவி என்ற உலகமே பொய்த்து போனாலும் அவர் பிறந்து விட்டது இடம், காலம், சூழ்நிலை ஒரு காலும் பொய்க்காது. அந்த தேவ மகனின் பொற்பாதத்தை பணிந்து அவர் இந்த உலகாளும் உறுதியான சத்திய நெறியை யாராலும் குலைக்க முடியாது, எவ்விதியாலும் அதை தடுக்க முடியாது. இது சத்தியம் என்கிறார் சித்தர். ஜாதியின மொழி பேதம் கற்பித்து அவைகளால் மானிட இனத்தை பிரித்து இந்த மண்ணின் மைந்தர்களை ஏமாற்றி புறந்தள்ள அதற்கென புது கொள்கைகள் அமைத்து நம் பண்பாட்டு வேதங்களை அழிக்கும் பேய் பிறவிகள் அனைவரையும் வதம் செய்து பொல்லாத கருவறை என்ற கற்பப்பையில் உதித்து வந்த வேர் அறுத்து நல்லோர்க்கு நல்வாழ்வளித்திட கல்கிநாதன் என்ற மேல் உலக மைந்தன் விடி வெள்ளி போல இம்மண் மீது பூக்க கண்டேன். இப்பூவுலகே போற்ற வல்ல ஒளிக்குஞ்சான இவனனை தன் சூழ் சுமந்து பெற்ற உண்மை தாய் என்ன காரணத்தாலோ ஒரு வளர்ப்பு தாயிடம் விட்டுச் செல்கிறாளாம். அறம்பாடி சித்தர் சொல்கிறார், இதில் புதைந்து கிடக்கும் உண்மையை காலம்தான் உலகிற்கு சொல்ல வேண்டும். பெற்றவளும் மேன்மையுடையவள்தான், வளர்ப்பவளும் மேன்மை உடையவள்தான். கல்கிக்கு ஒரு வாய் உணவளித்தாலும் அவர்கள் விண்ணிலிருந்திருந்து வந்த தேவதைகள்தான். கூகைகள் என்ற ஆந்தைகளை தலையில் கட்டிக்கொண்டு ஆடும் பொல்லாத மூடர்கள் மூடத்தனமான கொள்கைகளை, பகுத்தறிவற்ற கொள்கைகளை, மனித மாண்புக்கு எதிரான கொள்கைகளை இவ்வுலகில் உள்ள மாந்தர்களுக்கு அடிமையில் அடித்தால் அம்மியும் நகரும் என்பார்களே, அதுபோல் வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல மக்களிடத்தில் திட்டங்களை கச்சிதமாக புகுத்தி விடுவார்கள். பொல்லாத வணிகர்களும் நோயை தீர்க்கிறோம் என்று பொய் சொல்லி ஏமாற்றி பேய்களை ஏவிவிட்டு ஓராயிரம் மந்திர உச்சாடனங்களை சொல்லி மக்களை ஏமாற்ற மருந்து என்ற பெயரில் இவர்கள் விற்கும் பொருள்களையும் வழிமுறைகளையும் கடைபிடித்து இறுதியில் தங்கள் வாழ்வாதாரம் இழந்து செல்வங்களை இழந்து பஞ்சபராரிகளாக இந்த மண்ணுக்குடையவர்கள் இந்த மண்ணில்லாத நிலைமையில் தள்ளப்படுவார்கள் என்கிறார் சித்தர்.
இளம் பெண்களை வஞ்சித்து மேல்நாட்டு வணிகர்களுக்கு பெரும் பொருள் பெற்று விற்பார்கள். அதற்குரிய சந்தையிலே குதிரைகளில் இருந்து நம் நாட்டு பெண்களை விலை கொடுத்து வாங்கி, ஆகா இந்நாட்டுப் பெண்களின் அழகோ அழகு என்று புகழ் பாடி தூக்கிச் செல்வார்களாம். அதை பெரும் பொருள் கிடைத்த சந்தோஷத்தில் இங்குள்ள மனிதர் கூட்டம் நமக்கு செல்வம் தந்தார்கள், பணம் தந்தார்கள் என்ற நப்பாசையில் இன்று கழித்தாலும் காலம் கடந்த பிறகு கண்ணீர் விட்டு கதறுவார்கள். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பயன்? ஆனால் அறம் கொன்று மனித உயிர்களை பகடைக்காயாக்கி விளையாடும் கூட்டம் ஒரு நாள் நிச்சயமாக அழிந்தே போகும். வாய் விட்டு சொல்லுவது ஒரு மதத்தின் பெயரை, ஆனால் விஷத்தை விதைப்பதும் அந்த மதத்தின் பெயரால் தான் என்பதை இந்த உலகம் விரைவில் அறியும் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.